கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த தேவ செய்தியை முழுமையாக கேளுங்கள். நிச்சயம் இந்த வார்த்தை, தேவனின் வார்த்தை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே கடந்து செல்வோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீத புஸ்தகம் 89ஆம் அதிகாரம் 28வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படும். ஆம், என் கிருபையை அவனுக்காக என்றென்றைக்கும் காப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கிருபை நம்ம மேலே வைக்கப்பட்டால் அது விலையேறப்பெற்றது. கிருபையை ஒரு நாளும் நீங்களும் நானும் இழந்து போகக்கூடாது. ஆனால் அந்த கிருபையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கிருபையை நான் என்றென்றைக்கும் காப்பேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தால் என் கிருபை மாறாது. அப்படி என்று அவனுக்காக என்று ஒரு மனிதனை சொல்லுகிறார். யார் அந்த மனிதன் என்று நாம் பார்ப்போமானால், பரிசுத்த வேதாகமத்தில் தாவீது தான் அந்த மனிதன். என் கிருபையை தாவீதுக்காக நான் என்றென்றைக்கும் காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதின் மேலே அவ்வளவு அளவில்லாத பிரியம் ஆண்டவருக்கு. தாவீதை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். எப்படி ஒரு நல்ல அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? இந்த உலகத்தில் நம்ம பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம், இந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்ச மக, ரொம்ப பிரியமான பிள்ளை அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் வானத்தையும் பூமியும் உண்டாகின கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கண்டேன். அந்த அளவுக்கு தேவனுக்கு பிரியமான பாத்திரவானாக இருக்க என்ன காரணம்? விசேஷமாக தாவீதை குறித்து பழைய ஏற்பாட்டின் காலத்திலேயே கிருபையை மெச்சிக்கொள்கிற அல்லது அளவில்லாத ஒரு மேன்மையான கிருபையை ஒரு உதாரணமாய் சொல்ல ஆண்டவர் முற்படுகிற ஒரு இடம் என்னவென்று சொன்னால், நான் தாவீதின் மேல் வைத்த கிருபையை என்று பழைய ஏற்பாட்டிலும் சொல்லியிருக்கிறார். ஏசாயாவின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 3வது வசனம், அதுபோல் அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, தாவீது கருளின நிச்சயமான கிருபைகளை, மாறாத கிருபையை நான் உங்களுக்கு தருவேன், உங்கள் மேலே வைப்பேன் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அப்போது தாவீதின் மேலே வைத்த கிருபை மாறாதது. ஆமாம், தாவீதின் மேலே வைத்த கிருபை நிலையானது.
அதை போல நான் உங்கள் மேலேயும் அப்படிப்பட்ட கிருபையை நான் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதின் மேலே அந்த மாறாத கிருபையை வைக்க காரணம் என்ன? தாவீதினுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு 4 சுபாவத்தை நாம் இந்த நாளிலே வாசிக்க தியானிக்க போகிறோம். அந்த 4 சுபாவங்கள் தான் இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்ல காரணமாக இருந்தது. அதில் ஒன்று, முதல்ல விசுவாசம். தேவன் மேலே வைத்த அளவிட முடியாத விசுவாசம். தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது ஒரு முறை சிங்கமும் ஒரு முறை கரடியும் வந்து அந்த ஆடுகளை பிடித்து கொண்டு போனது. அந்த ஆடுகளை அவன் அந்த சிங்கத்தின் கைக்கும் அந்த கரடியின் கைக்கும் தப்புவிக்கிறான். தன்னுடைய பலத்தினாலே அல்ல, கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த பலத்தை கொண்டு, விசுவாசத்தை கொண்டு கோலியாத்தை முறியடிக்க போகும் பொழுது கூட அந்த நம்பிக்கை தான். ஒரு சேனையே கோலியாத்தை கண்டு பயந்திருந்தாலும் தாவீது சொல்கிற வார்த்தை, விருத்த சேதனமில்லாத இந்த மனிதன் இஸ்ரவேலின் தேவனை நிந்திப்பது எப்படி? இன்றைக்கு அவன் தலையை வெட்டி அவனுடைய சரீரத்தை ஆகாயத்தின் பறவைகளுக்கு இரையாக போடுவேன். இன்றைக்கு கர்த்தர் அவனை என் கையில் ஒப்பு கொடுப்பார். விசுவாசம். பல இடங்களிலே தாவீதுடைய விசுவாசம் மேன்மையாக இருந்தது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உங்களுக்குள்ளே தேவனுடைய அலாதி கிருபையை பெறணும்னா, தாவீது கருளின அந்த நிச்சயமான கிருபையை பெறணும்னா விசுவாசம் நிறைந்த பிள்ளைகளாக இருக்கணும். ரெண்டாவது உண்மை. தகப்பனுடைய ஆடுகளை மேய்ப்பதில் அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான். ஒரு ஆடும் கூட இரையாகக்கூடாது, மிருகங்களுக்கு இரையாகக்கூடாது என்று எண்ணி உண்மையாய் ஆடு மேய்த்தான். பல சூழ்நிலைகளே தேவனுக்கு முன்பாக உண்மையுள்ள மனுஷனாக இருந்தான். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை கர்த்தர் அநேகத்திற்கு அதிபதியாக ஆசீர்வாதமாக வைக்க என் ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஆம், அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுடைய வாழ்க்கையிலே உண்மை இருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் உண்மை இருக்குமானால் தாவீது கருளின அந்த நிச்சயமான கிருபைகளை என் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் அருள அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். மூன்றாவது காரியம் பொறுமை. தாவீது பல்வேறு சூழ்நிலைகளிலே தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளவும் தேவனுடைய கரத்தில் சூழ்நிலைகளை ஒப்பு கொடுத்து பொறுமையோடு இருந்தான். தன்னுடைய ஜீவனை கொல்வதற்கு தேடிக்கொண்டிருந்த சவுலை கர்த்தர் 2 விசை தாவீதுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் அபிஷேக மனிதனுக்கு விரோதமாக என் கையை போட மாட்டேன் என்று சொல்லி தாவீது சவுலை ஒன்றும் செய்யவில்லை.
இன்னும் ஒரு விஷயம், ஒரு மனிதன் பேலியாளின் மகனே, துஷ்ட மனுஷனே என்று ஒரு ராஜாவை பார்த்து திட்டும் பொழுது ராஜாவாகிய சாலமோன், கர்த்தர் இன்றைக்கு இவன் மூலம் என்னை திட்டு வாங்க வைத்திருக்கிறார் என்று சொல்லி பொறுமையோடு இருந்தான். ஆனால் கூட இருந்த வேலைக்காரன் என்ன சொன்னான் தெரியுமா? ராஜாவே கட்டளிடும், இந்த செத்த நாயை ஒரே குத்தாக குத்தி நான் கொன்று ஓடுகிறேன் என்று சொன்ன பொழுது அவன் அந்த காரியத்திற்கு அனுமதி தரலை. பல்வேறு காரியங்களிலே யுத்தத்துக்கு போகும் பொழுது அவசரப்படலை. தேவ சமூகத்தில் போய் தேவ திட்டத்தை அறிந்து தேவ சித்தத்தை அறிந்து தான் பல்வேறு சூழ்நிலைகளிலே கர்த்தருடைய காரியத்தை செய்ய அவன் சித்தமுள்ளவனாக இருந்தான். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் பல சூழ்நிலைகளில் அவசரப்படக்கூடாது. தேவ சமூகத்தில் பொறுமையோடு காத்திருந்து தேவனுடைய சித்தம் இன்னதென்பதை அறிந்து நீங்கள் செயல்படுவீர்களானால் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். உலகத்திலேயே சொல்லுவாங்க, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும். பல நேரத்தில் நாம் எடுக்கிற காரியம் தோல்வியில் ஏன் முடியுதுன்னா, நாம் அவசர அவசரமாக எடுக்கிற முடிவுகள். ஆனால் தாவீது அப்படி அல்ல. அவன் ஞானமுள்ளவன், புத்தி உள்ளவன். பல்வேறு சூழ்நிலைகளிலே தேவனுக்கு இது பிரியமாக இருக்குமா, தேவனுக்கு இது உகந்த காரியமா என்பதை அவன் ஆராய்ந்து அறிந்து அதுக்கப்புறம்தான் அந்த காரியத்தில் இறங்குவான். எனவே மூன்றாவது, அவன் மிகுந்த பொறுமை உள்ளவன். நான்காவது மிக முக்கியமான காரியம், தேவன் மேல் அளவில்லாத பிரியம் வைத்திருந்தான். சவுல் 40 வருஷம் ராஜாவாக இருந்தாலும் கூட அவன் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை தேடாமல் போனான். ஏலியுடைய நாட்களிலே தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டு போயிற்று. எருசலேமிலே தேவனுடைய பெட்டி இல்லை, ஆசரிப்பு கூடார பெட்டி இல்லை. ஆனால் 40 வருஷம் அதை சவுல் எதை குறித்தும் கவலைப்படலை. ஆனால் தாவீது ராஜாவான உடனே அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்தான். அவன் ராஜ சிங்காசனத்திலே உட்கார்கிற தேவ மனிதனாயிருந்தாலும் அவனுடைய ஆசை விருப்பமெல்லாம் என்ன தெரியுமா? நான் கர்த்தருடைய ஆலயத்தின் வாசற்படியில் தங்குவதையே நாடுவேன். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது என் இருதயம் மகிழ்ச்சியினாலே நிரம்பிற்று. தேவ சமூகத்தில் அளவில்லாத பிரியம். ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருந்து ஆராய்ச்சி செய்யவே நான் விரும்புகிறேன். உடைய சமூகத்தில் தங்குவதையே நாடுகிறேன். இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், ஆலயம் கூடாரமாக இருக்கும் பொழுது நான் எப்படி மச்சு வீட்டில் தங்குவது, நான் எப்படி மெத்தையில் படுக்கிறது, நான் இனிமேல் மெத்தையில் படுக்க மாட்டேன், நான் தரையில் தான் படுப்பேங்கிற ஒரு ராஜா. காரணம், ஆசரிப்பு கூடாரம் கூடாரமாக இருக்குது, ஆலயம் கூடாரமாக இருக்குது. நானும் அரண்மனையில் ராஜ மாளிகையில் சுகமாய் படுத்து தூங்குவது எப்படி? தேவன் மேலே அளவில்லாத பிரியம். தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பினான். கர்த்தர் அந்த ஆலயத்தை கட்ட வேண்டாம், உன்னுடைய மகனாகிய சாலமோன் கட்டுவான்னு சொன்னதுக்கப்புறம் ஆலயம் கட்டுவதற்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவன் கிட்டத்தட்ட 90% பொருட்களை தாவீது அதை சேகரித்து வைத்தான். எப்படி சொன்னான் தெரியுமா? உம்முடைய கரத்திலிருந்து வாங்கி உமக்கே கொடுக்குறோம். எங்கிட்டேருந்து ஒன்று கொடுக்கலப்பா, உங்கள் கரத்திலிருந்து வாங்கி உங்ககிட்ட கொடுக்குறோம். ஆண்டவர் மேலே அனாதி பிரியா, எப்பொழுதும் தேவ சமூகத்துக்கு போவான், தேவனை தேடுவான், தேவனை மகிமைப்படுத்துவான். அது மட்டும் இல்லை அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறேன். தன்னைத்தானே திடப்படுத்திக் கொள்கிற ஒரு தேவ மனிதன். ஐந்தாவது, பல்வேறு சூழ்நிலைகளிலே நெருக்கப்படும் பொழுது சோர்ந்து போகாமல் கிறிஸ்துவுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். பத்சேபாள் இடத்துல பிறந்த குழந்தை ஒரு வாரமாக மரணப்படுக்கையில் இருந்தது. ஒரு வாரமாக கண்ணீரோடு ஜெபித்தான், கதறி ஜெபித்தான், உபவாசித்து ஜெபித்தான், அழுது ஜெபித்தான். ஆனால் ஜெபம் கேட்கப்படலை, குழந்தை இறந்துருச்சு. வேலைக்காரர்கள் பேசுகிற சத்தம் அவன் காதுகளிலே கேட்கிறது. கேட்ட உடனே எழுந்தான், போய் குளித்தான், வந்து சாப்பிட்டான், தேவனுடைய ஆலயத்துக்கு போய் நன்றி சொன்னான். வேலைக்காரர்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள், என்ன காரணம் என்று சொன்ன பொழுது ஒரே ஒரு காரியத்தை சொன்னான், இனி அந்த குழந்தைய நேரத்தில் திரும்பி வராது, நான் தான் நீ அங்கே போகணும். தன்னை திடப்படுத்தி கொண்டான். அப்சலோம் தன்னை துரத்தும் பொழுது தன்னை திடப்படுத்தி கொண்டான். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் தாவீது ராஜாவாகுவதற்கு முன்பு 400 பேரோடு இருந்தான். எதிரி நாட்டவர்கள் வந்து இவனுடைய மனைவி, தாவீதினுடைய மனைவி, அந்த 400 பேருடைய மனைவி பிள்ளைகளை பிடித்து கொண்டு போனார்கள். அந்த நேரத்தில் எல்லாரும் சோர்ந்து போனார்கள். தாவீது சோர்ந்து போனான். திடீர்னு 400 பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க? தாவீதுனால தான் நமக்கு இந்த நிலைமை வந்தது, தாவீதை கல்லெறிந்து கொள்ளுவோம் என்று சொன்னார்கள். நெருக்கப்பட்டான். அந்த நேரத்தில் தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டான். தன்னைத்தானே திடப்படுத்தி கொண்டான். வேறொருத்தர் வந்து திடப்படுத்தலை. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இது மேலான அனுபவம். தான் பெற்ற பிள்ளையே அப்சலோமே தனக்கு விரோதமாக எழும்பி தன்னை கொல்ல முயற்சி செய்த பொழுது அவனை எதிர்த்து நிற்காமல் தன்னை திடப்படுத்தி கொண்டு ராஜ சிங்காசனத்தை விலகி போனான். கர்த்தரே அந்த காரியத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்தார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, கவனியுங்கள். தாவீதினுடைய வாழ்க்கையிலே மேலான இருந்த அந்த 5 குணங்கள்: ஒன்று விசுவாசம், 2 உண்மை, மூன்றாவது பொறுமை, நான்காவது தன்னை திடப்படுத்தி கொண்டான், ஐந்தாவது கர்த்தர் பேரிலே அளவில்லாத பிரியம் வைத்திருந்தான். ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் இப்படிப்பட்ட குணாதிசயம் உள்ளவர்களாக இருப்பீர்களானால் தாவீதின் மேலே வைத்த அந்த மாறாத கிருபையை உங்கள் மேலேயும் வைக்க அவர் சித்தமுள்ளவராக இருப்பார். அல்லேலூயா. தாவீது கருளின அந்த நிச்சயமான கிருபை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னார். இப்படிப்பட்ட குணாதிசயம் உள்ளவர்களாக நீங்களும் நானும் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.